அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலான் ஒத்தப்படையில் லைலத்துல் கத்ர் அப்போ இரவில் என்ன நம்ம கேட்டாலும் அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். இந்த இரவில் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் வந்து நிராகரிக்கவே மாட்டான். ஐந்து சிறிய திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நான் வழமையாக ஓதிட்டு வர திக்ருகள் தான். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ் கிட்ட இந்த வருஷம் முழுக்க நான் கேட்குற துவாவை எல்லாத்தையும் கபூலாக்கி வைடா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் மறுக்காமல் செய்வான். இந்த ஐந்து திக்ருகளையும் ஓதிட்டு அல்லாஹ் கிட்ட தஹஜ்ஜத் நேரத்தில் கையேந்தி பாருங்கள், அல்லாஹ் அதை மறுக்காமல் கொடுப்பான். அதில் முதலாவது லைலத்துல் கத்ர் இரவு ஓத வேண்டிய துவாவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. இதனுடைய பொருள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பையே விரும்புபவன், எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக என்று இதனுடைய பொருள். இரண்டாவதாக வந்து அல்ஹம்துலில்லாஹ், அது அல்லாஹுக்கு ஒரு அடியானுக்கு அருள் கொடை ஒன்றை வழங்க அவர்களுக்கு அதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றியோடு கூறினால் அவருக்கு முன்னால் வந்து பெற்றதை விட மேலானதை வந்து ஒன்று அவர் அல்லாஹ் வந்து வழங்குவான் என்று சொல்கிறாங்க. மூணாவதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று ஓதிக்கங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறுறாங்க, எவருடைய பட்டோலையில் அதிகமாக இஸ்திக்ஃபார் இடம்பெற்றிருக்கிறதோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாவதாக. நாலாவதா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு சிறிய திக்ரு. ஐந்தாவதா நம்மளோட துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த ஒரு கலிமா ஓதிக்கங்க. அப்புறமா அல்லாஹ்வுடைய திருப்பெயர்கள் எல்லாத்தையும் ஓதிட்டு நம்ம அல்லாஹ்கிட்ட கையேந்துங்க. கண்டிப்பாக அல்லாஹ் வெறுங்கையாக விட மாட்டான். இன்ஷா அல்லாஹ் ஒத்தப்படையில் இரவுலையாவது நம்ம இது எல்லாத்தையும் நூறு நூறு முறை ஓதிட்டு நம்ம துவாக்களை அல்லாஹ் கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும்.